ನಾನ್ ದೈತತಾ ಸುಮ್ಮಂದನ ಅಂದನ ಅವರಿಗೆ ಹೇಳ್ಕ ಹೋಗಬೇಡ ಅವ್ರ ಏನ್ರ ಡೌಟ್ ಬತ್ತು ಹರಿ ಚಡಿ ಚಮಚಮ ಆಡಿ ಬಿಡವನ ವಿದ್ಯೆ ಗಮ್ಮಮ್ಮರಿ ಹಾ ಇಷ್ಟೇ ಆಡಿ गेला ಹೋಗಬೇಡ ಹರಿ ಇದು ಅವರ್ದೈತೆ ಮಾಡಿ ನಾವ್ ತಗೊಂಡิว ಯಾರು ಕವ ಬರ್ತಾರ ಅವ್ರ ಇವೆಲ್ಲ ಹಸನ್ ಕಾಲಿ ನಾ ಇದು ಮಾರ್ಬಿಡೋನು ಮಾರ್ರಿ ಗೋವಾ ಕಕನ ಗೋವಾ ನೆರಿ ಗೋವಾ ಗೋವಾ ಹಸನ್ ಮಾಡ್ತು ಪಟ್ನಾ ಹಸನ್ ಮಾಡ್ ಬರ ಇಲ್ಲ ಅತ ಮ್ಯಾನೇಜರ್ ಬಂದಾರೀ ಆ ಸಾಹಿಬ್ರ ಬಂದಾರ ಹಾ ರೀ ಕರ್ಕೊಂಬಾರಿ ಹ್ಯಾಂಗ ಇರ್ತಾರ್ಯಾಗ ಒಂದ್ ಟೋಪಿ ಹಾಕೊಂಡಿತ್ತಾರ ಹಾರಿ ಬಡ್ಡ ಪ್ಯಾಂಟ್ ಹಾಕೊಂಡಿರ್ತಾರ ಮ್ಯಾಗ್ ಶರ್ಟ್ ಹಾಕೊಂಡಾರ ಅದ್ರೊಳಗ ನಿರ್ತೀ ಹೋಗ್ ಕರ್ಕೊಂಡ್ಬ ಅವ್ರನ್ನ ಕಸಬಾರ್ಜಿ ಕಸಬಾರ್ಜಿ ಹೋಗ್ ಅದಾನ ಕರ್ಕೊಂಡ್ಬಾರ ಕೈಗೆ ನಿಕ್ಕರ್ ಡ್ಯಾನ್ಸ್ ಮಾಡೋದಾಯ್ತಿ தாஸ் நாலேஜர் பிளாட் தோர்ஸ் கட்டி நம் கடை தோர்ஸ் பிளாட் தோர்ஸ் கடலாட் கடசதினாங்க

அட்ட பூல்கிச்சரி நோட்ராக இது அமெரிக்கா பரிசீரோட் தலக பர்சரி தைலாண்ட் இது கட்ட இல்லை கேள்வி அம்பேத்கர் கட்டத்தன் குந்திரி மொதல் மத் குந்திரிப்பா கர்சோன கர்சோனி பத்திர அது ஒழு ஜ

ದೋಸ್ತ ದೋಸ ಮ್ಯಾನೇಜರ್ ನೀವ್ ಒಳಗ್ ಹೊರಕಿ ಹೊಡ್ಲಿ ಹೆಂಗ್ ಹೆಂಗ ಇಲ್ಲ ಈಗ ಒಟ್ಟ ಹ್ಮ್ மானேஜர் நிதி கண்ணன் இன்னும் நீட் பட்டி நோட் என்ன தோர்ஸ் நோட்றேசாவ எங்க ஏசி ஜால கிட் எந்த மனிதர் ஜாடி கே அது ப்ஷன் ஆய் அது எந்த பிஷன் ரீ அது தாய்லாண்ட் அந்த தாய்லாண்ட்

இல்வ <laughs> இது <laughs> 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 ரெஸ்ட் மாலக்கோட் ரூம் நோட் ரூம் இவ்வளோ இதன ಏನ್ ರೂಮ್ ಬರೇ ಏನ ತಂದೆಲ್ಲ ಅವರೇ ಅಯ್ಯೋ ಇದು ಬಾರ್ರಿ ನಿಮ್ಗ ಒಂದ್ ವಿಷಯ ಆತ ನಿಮ್ಗ ಹೇಳ್ರಿ ಇದ್ರ ಬಡ್ಡ್ಯಾಗ ಖಜಾನಿ ಐತ್ರಿ ಖಜಾನೆ ಇದ್ರಿ ಹು ಇದನ್ ತೋರಿ ನಿಮ್ ಸ್ವಸ್ತನ್ಯಾಗ ಕೊಡ್ತೀವ್ರಿ ನಿಮ್ಮ ಸ್ವಸ್ತನ್ಯಾಗ ಖಜಾನಿ ಬರ್ತೇತಿ ಹಡ್ರಿ ಬೇಕಾರ ಬೇಕ್ರ ಖಜಾನಿ ಐತ್ರಿ ಇದ್ರ ನೋಡ್ರಿ ಸಣ್ಣ ಕಡದ್ ಬಿಡ್ರಿ ನೀವ ನಾ ಹೇಳ್ರಿ ಮಾತಾಡ್ರಿ ಹೇಳ್ತೀನಿ ಹೋಗಬೇಡ್ರಿ ನೀವು ಬೆಲೆ ಬಡ್ರನ್ ಐತಿಲ್ರೀ ಏನರ ತಾಪ್ಪ ಇತ್ತನ್ ರೀ ನನಗ

அவ செம குலக்கி ரத்தி எல்லாரு குத் குத் நிதி நோட் நம்ம மாலக்காந்தோட்டி ஓவ் தோர்சா ரீ

ீாட்ரீத் ஐத்தன் ஐத்ரி நன்கு நோட் க்ளாஸ் நோய் கட்டி நீங்க நோக்கி நோட்ரி மக்கி நோட் நோட் தோர்ல முன்ன சக்சஸ் ஆகிப்பா நோட்ரிப்பா சாக்க ஆத்திரி மத்தி மக்க இவ் நோட் பரிசு நோட் இவ்வா இவ் ராய்சூர் ஆர் பூட்டி தகுதி நான் ஏன் ஏன் மிஸ்டேக் ஆத்தாரி குலுரி நமக்கு மனுங்க

முகித்தி எல்லாத்தோட ஆ மணி ஏனோ பிராப்ளம் இல்லை இதே நோட் தவ் மூத்த ஏற்கானேஜர் நூத்தி நூற கட்டன் இன்னும் டெக் கிள ஏன் கலசி நம்ம இல்லை ரூம் அஹ் இதன பூமி ஐத்ரி அதன அது அது முத ஐத்ரி பத்தல ம சண்டாக்கு எல்லா கூடி ஆர் லட்ச ஆர்நூர் ரூபாய் ஆகத்ரி ூர் ரூபாய் தகத ஆர் லட்ச ரூபாய் நோரிய ஆர் நூறு லட்சக்கு அவர் ஆகல் ஆர் லட்ச மூணு ஐட்ரி லட்சக்கு

சைக்கி அட்வான்ஸ் ஒன் எர்ட் லட்ச ரூபாய் நீடத்தி அட்வான்ஸ் கேள்வாங்க சை மாவிரி ஆ நோட் ரூ தக இல் பக்க ல் தகத ஏன்னா நாலு மணி தோ கே தான் இது அதுக்கு ரேட் இது துபாரி சொல் ஏன் துபாரி அவ் ஐக் அந்த ஹத ரீ நம்ம ஆனநூறு ரூபாய் கடி மாத்தவ் ரீ ஏன் நூறு ரூபாய்க்கேன் வார மணி கொடுத்து ஏ ஹாங்காய் நோட் வசாதீங்க நான் அவ்வளானேஜர் அவன்ஜர் நிதி நிதி தகவத் நோட் எல்லா தம்பி மக்கள் இவ்ளோத்தி லட்ச ரூபாய் ಹತ್ತುವರ್ರಿ ಹತ್ತರಿ ನೋಡ್ರಿ ಎಲ್ಲ ಮೇಲೆ ಫೈನಲ್ ಇನ್ನು ರೂಪಾಯಿ ಹತ್ತೋರಿ ನಾವೂ ನೂರ್ ಕೊಡ್ರಿ ಚಾಪನ್ನಿ ಮಾಡಿ ನಿಮ್ಮ ಮೆಸರ್ ಮೇಲೆ ನೀವ್ ಕೊಡ್ಬೇಕ್ರಿಕ್ ಬಾರ ಬಡ್ರಿ ಹೊಟ್ಟಿ ಮ್ಯಾಗ ಒದ್ ಬಿಡ್ರಿ ನಮ್ಗತ್ರೀ ಕಡಿತ ಬಾಳ ಹತ್ತಿ ಸರಿ

அடா நம் கடை ஹென்தோட் மத்த நோட எப்போத்தீங்க